Ambulimama kathaigal.
கிளி செய்த உதவி. கந்தப்பன் ஒரு அப்பாவி. யார் என்ன சொன்னாலும் எதிர்த்து பேசாதவன். ரொம்ப தாட்சண்யம் பார்க்குறவன். ஏதோ 4 எருமை மாடுகளை வச்சு பால் வியாபாரம் செஞ்சு தன்னோட மனைவியோடையும் மகளோடையும் ஒரு சின்ன வீட்டில் வாழ்ந்து வந்தான். அவனோட அடுத்த வீட்டுக்காரன் காளிமுத்து பணக்காரன். அவனோட மனைவி காத்தாயி. காளிமுத்துவும் காத்தாயும் அப்பாவி கந்தசாமி கிட்ட அவங்களோட வேலைகளை எல்லாம் செய்ய சொல்லி வந்தாங்க. அவனும் கொஞ்சமும் முகம் சுளிக்காம அவங்க சொன்ன வேலைகளை எல்லாம் செஞ்சு வந்தான். கந்தப்பன் தன்னோட மகளுக்கு திருமணத்தை நிச்சயிச்சான். பட்டு புடவைகள் வாங்க அவன் காஞ்சிபுரத்துக்கு கிளம்புனான். இது தெரிஞ்சுக்கிட்ட காளிமுத்து, கந்தப்பா, என்னோட மனைவிக்கும் ஒரு நல்ல பட்டுப்புடவையா தேர்ந்தெடுத்து வாங்கிட்டு வா, அதோட விலைய நீ அங்கிருந்து வந்தோன்னே கொடுத்துடுறேன்னு சொன்னான். கந்தப்பனும் அப்படியே செய்யறதா சொல்லிட்டு போனான். காஞ்சிபுரத்துல இருந்து பட்டுப்புடவைகளை வாங்கிக்கிட்டு கந்தப்பன் தன்னோட வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். அவன் பின்னாடியே காளிமுத்துவும் வந்துட்டான். கந்தப்பன் கொண்டு வந்த பட்டுப்புடவைகளை எல்லாம் அப்பவே காட்ட சொல்லி அதுல ரொம்ப நேர்த்தியா இருந்ததை எடுத்துக்கிட்டு, இது என்னோட மனைவிக்கு பிடிக்கும், இதை எடுத்துக்கிட்டு போறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால அவ பெட்டியை திறந்து பணத்தை எடுத்து கொடுக்க மாட்டா, நாளைக்கு உனக்கு பணம் தரேன்னு சொல்லிட்டு போயிட்டான். 3 நாளாகியும் காளிமுத்து பணம் கொடுக்காததுனால கந்தப்பன் அவனோட வீட்டுக்கு போய் தயங்கிக்கிட்டே, புடவை விலை 500 ரூபாய் கொடுத்தா எனக்கு உதவியா இருக்கும்னு சொன்னான். அதை கேட்ட காளிமுத்து ஆத்திரமா உள்ள போய் பட்டு புடவையை எடுத்துட்டு வந்து கந்தப்பன் முன்னாடி விட்டெறிஞ்சு, எடுத்துக்கிட்டு போ, நீ வாங்கிட்டு வந்த புடவைய, இது என்னோட மனைவிக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொன்னான். கந்தப்பன் என்ன செய்வான் பாவம், புடவையோட வீட்டுக்கு போய் நடந்ததை சொன்னோன்னே அவளும், சரி உங்களுக்கு தான் காஞ்சிபுரத்து கடைக்காரர் தெரியுமே, புடவைய அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு வாங்க, கல்யாண செலவுகளுக்கு வேணுமேன்னு சொன்னா. கந்தப்பனும் புடவையை எடுத்துக்கிட்டு விரைவில் காஞ்சிபுரத்தை அடைய குறுக்கு வழியில காட்டுப்பாதையில போனான். நடுப்பகலா இருந்தும் காட்டோட அந்த பகுதிகளில் மரங்கள் அடர்ந்து இருந்ததுனால ஒரே இருட்டா இருந்தது. அங்க இருந்த ஒரு பெரிய ஆலமரத்துல ஒரு பெண் பிசாசு தன்னோட மகளோட வாழ்ந்து வந்தது. அது கந்தப்பனை பார்த்தோன்னே, யார் நீ, கொஞ்சமும் பயப்படாம என்னோட இருப்பிடத்துக்கே வந்திருக்க, உன்னை என்ன செய்யறேன் பாருன்னு மிரட்டுனது. கந்தப்பனும் பயந்து நடுங்கிக்கிட்டே தன்னோட நிலைமையே விவரமா சொன்னான். அந்த பெண் பிசாசும், உன்னோட பெண்ணுக்கு கல்யாணமா, எங்க நீ எடுத்த பட்டுப்புடவையே எனக்கும் என்னோட மகளுக்கும் காட்டு, அவளுக்கும் விரைவில் திருமணமாக போகுதுன்னு சொல்லி தன்னோட மகளை அங்க வரும்படி கூப்பிட்டா. அந்த பிசாசோட மகளும் வந்தோன்னே 2 பிசாசுகளும் கந்தப்பன் காட்டின புடவையை பார்த்து ஒரேடியா மகிழ்ந்து போச்சு. மகள் பிசாசு தன்னோட தாய்கிட்ட, அம்மா, இந்த புடவைய நான் எடுத்துக்கிறேன், என்னோட கல்யாணத்துல நான் இதை தான் கட்டிக்க போறேன்னு சொன்னது. தாய் பிசாசும் கந்தப்பனுக்கு 500 ரூபாய் கொடுத்து அந்த புடவையை வாங்கிக்கிட்டு தன்னோட மகள்கிட்ட கொடுத்தது. அப்போ அந்த மகள் பிசாசு ஒரு கிளி குண்டை எடுத்துட்டு வந்து, இந்த கிளிக்கு பேச கத்து கொடுத்துருக்கேன், நீ இதை வச்சுக்கன்னு சொல்லி கொடுத்தது. கந்தப்பன் அதை எடுத்துக்கிட்டு ஊருக்கு திரும்பி வந்தான். தெருவில் கந்தப்பன் வர்றதை பார்த்த காளிமுத்து அவன் பக்கத்துல போய் அவன் கையில இருந்த கிளி குண்டை பிடுங்கிக்கிட்டு, ஆ, எவ்வளவு அழகான கிளி, எங்கே கிடைச்சதுன்னு கேட்டான். கந்தப்பனும் காட்டில் நடந்ததை விவரமாக சொன்னோன்னே காளிமுத்துவும், என்னால் தான் நீ காட்டுக்கு போன, புடவையோட விலை உனக்கு கிடைச்சிட்டு, அதனால கிளி எனக்குன்னு அடாவடி செஞ்சு கிளியை கூண்டோட தன்னோட வீட்டுக்கு வாங்கிட்டு போயிட்டான். தன்னோட கணவன் ஒரு கிளியை கொண்டு வரதை பார்த்த காத்தாயி, இது என்ன புது விவகாரம், கிளியை கூண்டில் அடைக்கிறது மகா பாவம்னு சொன்னான். காளிமுத்துவோ, பாவமாவது மண்ணாங்கட்டியாவது, இந்த கிளி சாதாரண கிளி இல்லை, பேசுகிற கிளி, இதால நமக்கு ஏராளமாக பணம் கிடைக்க போகுதுன்னு சொன்னான். அது எப்படின்னு காத்தாயி கேட்டோன்னே அவனும், அடுத்த வாரம் அரசகுமாரனோட பிறந்த நாளை கொண்டாட போறாங்க, அப்போ இந்த பேசும் கிளிய அரசகுமாரனுக்கு பரிசா கொடுத்தா மன்னன் ஆச்சரியப்படுறதோட இதை பரிசா கொடுத்த எனக்கு நிறைய பணம் கொடுப்பாருன்னு சொன்னான். காத்தாயியும் இந்த கிளியை பேச சொல்லுங்கன்னு சொன்னோன்னே கிளியும், ஆஹா என்ன என்னோட அதிர்ஷ்டம், ஆ என்ன சுகம் இதுன்னு சொன்னது. அதை கேட்டு காத்தாயியும் காளிமுத்துவும் திருப்தி அடைஞ்சாங்க. கணவனும் மனைவியும் கிளியோட தலைநகருக்கு போய் அரசகுமாரனோட பிறந்த நாள் விழாவில் கலந்துக்கிட்டாங்க. அவங்க மன்னனை வணங்கி தான் பேசுகிற கிளியை இளவரசனுக்கு பரிசளிக்கிறதா சொல்லி கிளியை அரசகுமாரன் பக்கத்தில் வச்சாங்க. மன்னனும் வியப்படைஞ்சி, என்ன இந்த கிளி மனிதனை போல பேசுமா, எங்க பேச வைன்னு சொன்னான். காளிமுத்துவும், கிளியே நீ பேசு, மன்னர் கேட்டு மகிழட்டும்னு சொன்னான். கிளியும், ஆஹா என்ன என்னோட அதிர்ஷ்டம், என்ன சுகம், பிழைச்சிருந்தா மல்லிகை மனம், இறந்தாலோ நெய் மனம், உன்னோட கண்ணம் மாம்பழம் போல இருக்குன்னு சொல்லி இரண்டே வயதான அந்த அரசகுமாரனோட கன்னத்தை கொத்தி காயப்படுத்திட்டு பறந்துட்டு. இதனால மன்னன் கடும் கோபமா காளிமுத்துவையும் காத்தாயியும் கைது செஞ்சு சிறையில் அடைச்சான். வைத்தியர் ஓடி வந்து குழந்தையோட காயத்துக்கு மருந்து தடவி சிகிச்சை கொடுத்தாரு. அமைச்சரோ, இது பகை மன்னனோட செயல், பச்சிளம் குழந்தைய கொல்ல சதி, இதுக்கு கருவியா இந்த தம்பதிகள் பயன்படுத்தப்பட்டிருக்காங்கன்னு சொன்னாரு. காளிமுத்துவும் காத்தாயும் அவங்க நிரபராதிகள்னு எவ்வளவோ சொல்லியும் மன்னன் அவங்களுக்கு ஒரு வருஷ கடுங்காவல் தண்டனை விதிச்சான். தண்டனை காலம் முடிஞ்சு அவங்க விடுதலை ஆனோன்னே அவங்க ஊருக்கு போறது அவமானம்னு நினைச்சு வேறு எங்கேயோ போயிட்டாங்க. கிளியோட உதவியால கந்தப்பனுக்கு அவங்களால ஏற்பட்ட தொல்லைகளுக்கு ஒரு முடிவு ஏற்பட்டது.